ஐயோ என்ன பார்வதிக்கா அவசரப்பட்டு சொல்லிட்டுமா ஊட்டின்ட்டு. என்ன இந்த பயங்கரமான குளிரனா குளிராவது, பேசனா புகையா வருது வாயில. அப்பா நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி வேர்த்து விடாசுது, ரெண்டு ஃபேன் போட்டா கூட உதைக்கிறதுல, இங்க என்னமோ இப்படி இருக்குது. ஆ ஓ அப்பா ஆ.
ஏய் ஊதாமண்டே.
சரி சரி அமைதியா இரு தீபா. அவதி சின்ன பொண்ணு வரா, அதுக்கப்புறம் நம்ம இப்படி குளிருக்கு அதறோம்னு நினைச்சா வச்சுக்கோ, ஊர்ல போய் கலாய்ச்சி தள்ளிடுவா. அதனால கொஞ்சம் கெத்தாயிரு என்ன. ஆ சரி சரி, அதுவும் உண்மைதான்.
ஆமாம், ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க இங்க?
அதுவா சின்ன பொண்ணு, இங்க தேயிலை இருக்குது இல்ல சின்ன பொண்ணு, அது இவங்க மட்டும் தான் டீ தூள் செய்வாங்களா, நாமளும் பறிச்சு எடுத்துட்டு போலாமான்னு சொல்லி நானும் பார்வதி அக்காவும் டிஸ்கஷன் பண்றோம் சின்ன பொண்ணு.
நாம் தான் டீ தூள் செய்கிற கம்பெனிக்கெல்லாம் உள்ளார எல்லாம் போய் பார்த்தோம்ல, அவங்களாம் எவ்வளோ பெரிய மிஷின் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் வச்சிருக்கிறியா நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு? ஃபஸ்ட்டு இங்கே பறிக்க விடுவாங்களா உன்னைவ?
வந்துட்டா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி தான். என்னத்த போய் தேயிலை பறிச்சு வெயில காய வைக்கிறோம், அதுக்கப்புறம் போய் இல்லைன்னா அப்படி வெயில காய வைக்கலாம், பாண்டில் போட்டு நல்லா வறு வரும் வறுக்கிறோம், வறுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சியில போட்டு நல்லா தூள் பண்றோம், தூள் பண்ணி வடிகட்டுறோம். இதெல்லாம் பெரிய மேட்ரா சின்ன பொண்ணு. எல்லாம் இவளுக்கு தான் தெரிஞ்ச மாதிரி வந்துருவா. போடி அங்கிட்டு வாமியா தீபா, நம்ம தேயிலெல்லாம் பறிக்கலாம்.
ஏய் ஊதாமண்டை, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா ஊதாமண்டை? இல்லை இருக்குதா, இல்லை இருக்கிற மாதிரி நடிக்கிறியா? அதை ஃபஸ்ட்டு சொல்லு சரியா? இதெல்லாம் பறிக்கெல்லாம் விட மாட்டாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் அதெல்லாம் நீ ஒரு இலைய கூட உன்னால் பறிக்க முடியாது. போய் வறுக்கிறாளாம் வறுக்கிறாளாம், இது என்ன புளிசோரா நீ கிளறதுக்கு? என்னதான் உன்னையெல்லாம் கூட்டு வந்து நாங்கள் தான் பெரிய இம்சை பண்ணிட்டோம். கம்முன்னு மாடு மேய்க்கிறதுக்கு விட்டுட்டு வந்து நிற்கணும். அதை விட்டுப்புட்டு உங்களை கூட்டு வந்து ஊட்டியில் விட்டா எப்படிக்கும் ஊட்டியே நார் அடிச்சிருவீங்க. வா தீபா போகலாம்.
ஆமா பார்வதிக்கா, பறிக்கலாம் விட மாட்டாங்க, வெஞ்சுனா பாத்துக்கலாம். அதோட சரி வா வா, பொட்டானி கார்டனுக்கு வேறு போகணும், அங்க ரோஸ் செடியெல்லாம் வாங்கிட்டு போகணும். நடச்சின்னு போகணும், நம்ம போலாம். பார்வதிக்கு அங்கேயே இருக்கட்டும். ஐயோ ஐயோ, இங்கே இப்படி குளிராகுதே, உன்னு பொட்டானி கார்டன்ன்றாளே, அங்க என்ன பட்டாணி வச்சிருப்பாங்களா? ஐயோ வேற ரோஸ் செடி வேற வாங்குறோம்னு சொல்றாளே. இந்த வீணா போன மேல நாமளே அதிசயமா ஊட்டிக்கு வந்தோம், இது மழை வேற பேஞ்சு தொலையுது. சோ சரி போவோம்.